புதுச்சேரியில் துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பேட்டியளித்தார். அப்போது அவர் புதுச்சேரியில் கொரோனா பாதிப்பிலிருந்து மக்களை காப்பாற்றும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. தற்போது இரண்டாயிரம் ஆக்சிஜன் படுக்கை வசதி செய்யப்பட்டுள்ளது என்றும், தற்போது கதிர்காமம் இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் நானூறு ஆக்சிஜன் படுக்கை வசதி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. தற்பொழுது ஜிப்மர் மருத்துவமனையை விட இந்திரா காந்தி அரசு மருத்துவமனையில் ஆக்சிஜன் படுக்கை வசதி அதிகரித்துள்ளது. நேற்று அனைத்து சட்டமன்ற உறுப்பினர்களும் பதவியேற்றுள்ளனர். அவர்கள் அனைவரும் ஒவ்வொரு தொகுதிக்கும் தங்களது சொந்த செலவில் சில இடங்களில் ஆக்சிஜன் படுக்கை வசதி செய்துள்ளனர். தற்போது பல்வேறு தொண்டு நிறுவனங்கள் கொரோனா மருத்துவ உபகரணங்களை வழங்கி வருகின்றன. புதுச்சேரி மாநிலத்தில் கொரோனா முழுவதும் விரட்டி அடிக்க பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பை ஊரடங்கு சமயத்தில் கொடுக்க வேண்டும் என்று பேட்டியளித்தார்.
சில ஆக்சிஜன் படுக்கைகள் ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரம் ஆக்சிஜன் படுக்கை அளவிற்கு உயர்த்தப்பட்டிருக்கிறது. நம்ம இந்திரா காந்தி மருத்துவமனையில மட்டுமே நானூறுக்கு மேல ஆக்சிஜன் படுக்கைகள் இருக்கிறது. ஜிப்மர்ல இருக்கிறத விட எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அதனால அரசாங்க மருத்துவமனைகளுக்கு மக்கள் நம்பிக்கையோடு வரும் அளவிற்கு கட்டமைப்பு மேம்படுத்தப்பட்டிருக்கிறது. இந்த கொரோனா காலத்துல நாம வேண்டி கேட்டுக்கொள்வது, எல்லா எல்லோரும் எல்லா தொண்டு நிறுவனங்களும், தனி மனிதர்கள், குழந்தைகள் எல்லோரும் முன்வந்து அது இந்த உயிர்காற்று என்ற அந்த திட்டத்திற்கு அபரிதமான ஆதரவை தெரிவித்து வருகிறார்கள். இன்று கூட மூன்று லட்சம் ரூபாய்க்கு காசோலை வழங்கப்பட்டு இருக்கிறது மெட்டல் ஸ்கோப் இந்தியா என்ற நிறுவனத்தின் மூலமாக. அதே மாதிரி கெம்ஃபேப் அல்கலிஸ் அவங்களும் வேண்டிய அளவிற்கு ஆக்சிஜனை கொடுக்கக்கூடிய அந்த ரெகுலேட்டர்ஸை கொடுத்திருக்கிறார்கள். சுவாமிஜி அரவிந்தா சாகர் அவர்கள் இயற்கை சானிடைசர் கொடுத்திருக்காங்க. ஆக தொடர்ந்து பொதுமக்களிடமிருந்து ஆதரவு பெருகி பெருகி வருகிறது. ஆஹ் நேற்றைய தினம் ஆஹ் புதுவையில சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் பதவியேற்றிருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்களும் அவரவர்கள் தொகுதியில ஆஹ் தனியாக படுக்கை வசதிகளோடு சென்டர்ஸ் உருவாக்குவதா இருக்கட்டும், தடுப்பூசிக்கு மக்களை ஊக்கப்படுத்துவதாக இருக்கட்டும், அதிலும் அவர்கள் பணியில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். அதனால புதுவையில் நம்பிக்கையோடு இந்த கொரோனாவை வெற்றி கொள்ள முடியும் என்று நாம் பணியாற்றி கொண்டிருக்கிறோம். என்னை பொறுத்த மட்டில் மக்கள் இன்னும் அந்த கொரோனா தடுப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். இதே போல மேற்கொண்டால் நிச்சயமாக கொரோனாவை நாம் புதுவையில் வெல்லலாம், இந்தியாவில் வெல்லலாம்.